Hi hello welcome to Anbagam Waterplants. இன்றைக்கி வந்து சேல் வீடியோ தாங்க பார்க்க போகிறேன். போன வீடியோவில் சேலே போடக்கூடாதுன்னு சொன்னேன், ஆனால் கரெக்டாக பிளான்ட் மெச்சூர்டு ஆகிட்டாங்க. இப்போ காமிக்கிற ஒரு வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா செமி ட்ராபிக்கல் ஃபாரினர் ஒயிட் அப்படின்ற ஒயிட் கலரில் ஓரிதழ் தாமரைங்க இது, அதாவது சிங்கிள் பெட்டல் லோட்டஸ். இப்போ காமிக்கிற இந்த வெரைட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டிங்க. ஒன் ஃபிஃப்டியில் நிறைய டியூபர்ஸ் இருக்குது. பெரிய சைஸ் டியூபரே நான் ஒன் ஃபிஃப்டிக்கு தான் தரேன். ஏன்னா எனக்கு வந்து எல்லா டியூபர்ஸும் சீக்கிரம் விற்றுறணும், ரொம்ப நாள் சேல் பண்ணிகிட்ருக்க முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே ஹண்ட்ரட் ருபீஸு. நிறைய டியூபர்ஸ் இருக்குங்க, அதனால் கம்மி விலையில தான் தரேன். நல்லா பெரிய பெரிய டியூபர்ஸை. இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் டியூபர்ஸும் இருக்குது. இதோ காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இவங்களெல்லாம் ரொம்ப நாள் மண்ணுக்குள்ளே வச்சிட்ருக்க முடியாதுங்கிறதுக்காக எடுத்துட்டேன். இதுதான் ஃப்ளவர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ராபிக்கல் வெரைட்டி, என்னோடய ஃபர்ஸ்ட் எவர் லோட்டஸ், my ஃபேவரெட்டும் கூட. பிங்க் ஸ்பார்க்கிள் வெரைட்டியில் ரெண்டு ரன்னர்ஸ் இருக்குங்க. ஒரு ரன்னரும் சொல்ல முடியாது, டியூபரும் சொல்ல முடியாது, நல்லா மெச்சூர்டு ரன்னர் தாங்க. ஹண்ட்ரட் ருபீஸில் மூணு இருந்தது, ஒன்று புக் ஆயிடுச்சு, ரெண்டு தான் இருக்குது. இதனோட ஸ்மெல் ரொம்ப அருமையாக இருக்குங்க. நிறைய பட்டு வைக்கிற வெரைட்டி ட்ராபிக்கல் தான். வேணுங்கிறவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கிங் ஆஃப் லோட்டஸ் தான். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் ஒன் ஃபிஃப்டியில் இருக்குது. இப்போ காமிக்கிறது எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸுங்க. ஹண்ட்ரட் ருபீஸில் ரெண்டோ மூணோ இருக்கும்னு நினைக்கிறேன். வேணுங்கிறவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நல்லா பெரிய பெரிய பூ தரக்கூடிய நல்ல வாசம் உள்ள ஒரு தாமரைங்க. இதில் நிறையா பெட்டல்ஸ் வரும். இதெல்லாமே வந்து ஹண்ட்ரடு, இதுவும் வந்து ஹண்ட்ரடு. நல்லா க்ரோயிங் டிப்ஸ் எல்லாம் இருக்குது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரடு. உங்களுக்கு க்ரோயிங் டிப்ஸ் மட்டும் தெரிகிற மாதிரி காமிச்சிருக்கேன், ஆனால் எல்லாமே பெரிய டியூபர்ஸ் தாங்க. அடுத்து இதுலேயே கொஞ்சம் பெரிய டியூபர்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் வந்து ஒன் ஃபிஃப்டி. இதில் வந்து ரெண்டு க்ரோயிங் டிப்ஸ் இருக்குது. இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுவுமே ஒன் ஃபிஃப்டிங்க. Courier charge within Tamil Nadu sixty rupees வருங்க. அதர் ஸ்டேட்னால் ஒரு எயிட்டி நைன்ட்டி வரும். இங்கே ஒன்று இருக்குது, இதுவுமே ஒன் ஃபிஃப்டி. இதோட ஒன் ஃபிஃப்டியில் ரெண்டு எடுத்து போட்டிருக்கேன். அதே மாதிரி இதுவும் ஒன் ஃபிஃப்டிங்க. இங்கே ஒரு க்ரோயிங் டிப்ஸ் இருக்குது. அதே மாதிரி அந்த பக்கம் ஒன்று இருக்குது.
அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட ரெட் ஃபிலிப் செமி ட்ராபிக்கல் ரொம்ப அழகாக இருக்கும். ஃப்ளவருக்கு வந்து நெக்லஸ் போட்ட மாதிரி அதில் அந்த ஒயிட் கலர் டாட் டாட்டாக வரும்ல சீட் பாட் கிட்ட, ரொம்ப அழகாக இருக்குங்க. இதுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ் டியூபர்ஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாய்ஸ் மெசேஜாவது போடுங்க. தயவு செஞ்சு கால் பண்ணி விசாரிக்க வேண்டாம். வீடியோ பார்த்துட்டு உங்களோட வாட்ஸ்அப் நம்பர்லேருந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. கண்டிப்பாக நான் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவேன். ஒன் ஃபிஃப்டியில் ஒரு டியூபரும் ஹண்ட்ரட் ருபீஸில் ரெண்டும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஃப்ளவர் பிக்கும் ஆட் பண்ணிடுறேன் பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும். இது எந்த எடிட்டுமே கிடையாது. டைரெக்டான எடிட் இல்லாத ஒரு ஃப்ளவர் பிக்கு தான் அது. அவ்வளோ அழகாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ட்ராபிக்கல் சுபத்ரா. இவங்க பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் லைட் ஷேடில் வருவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் இது. இது ஒன் ஃபிஃப்டிங்க, சாரி ஹண்ட்ரட் ருபீஸுங்க ரெண்டுமே. ஓகே, அவ்வளோதான் நம்மளோட சேல் இன்றைக்கி ஓவர். எல்லோ பியோனிலெல்லாம் பட்டு வந்துட்டுருக்கு. உங்களுக்கு சில விஷயங்கள் ஷேர் பண்ணணுன்னு நினைக்கிறீங்க, தயவு செஞ்சு யாரும் ஃபோன் பண்ணி விசாரிக்க வேண்டாம். அதே மாதிரி பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட டியூபர் பிக்கை அனுப்பிடுவேன். ப்ரொஃபஷனல் கொரியர் வழியாக தான் அனுப்புவேன். Within Tamil Nadu courier charge sixty வருங்க. வேணுங்கிறவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப்புக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பேமெண்ட் வந்து ஜிபே வழியாகவோ ஃபோன்பே வழியாகவோ பண்ணிக்கலாம். அட்ரஸ் டீட்டெயில்ஸ்லாம் வாட்ஸ்அப்பில் வாங்கிக்கிறேங்க. Thank you for வாட்சிங். நன்றி.